முன் வெளியான தகவல், பொங்கலுக்கு முன் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தயாராகும் பரிசுகள். இந்த தேதிகள் நல்லா குறிச்சிக்கோங்க. அது எந்த தேதியிலிருந்து இந்த பொங்கல் பரிசானது வழங்கப்படும், அதை பற்றி பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகை ஒட்டி வரும் நிலையில் ஒவ்வொரு பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலவச வேட்டி சேலை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்குவது குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த கைத்தறி மற்றும் நெசவாளர் துறை அமைச்சர் காந்தி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதாவது, காஞ்சிபுரத்தில் முருகன் கூட்டுறவு சங்கத்தின் புதுப்பிக்கப்பட்ட விற்பனை நிலையத்தை அமைச்சர் வந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அமைச்சர் காந்தி, பொங்கலுக்கு இலவச வேட்டி சேலை வழங்குவது குறித்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அவர் பேசும்போது, பொங்கல் பண்டிகைக்கு வழங்கப்படும் வேட்டி சேலை தரமானதாக இருப்பதால் மக்கள் மகிழ்ச்சியுடன் அதனை வாங்கி செல்கின்றனர். கூட்டுறவு சங்கங்களில் விற்பனை செய்யப்படும் பட்டு சேலைகள் மட்டுமே தரமானவை. இந்த ஆண்டு பட்டு சேலைகளின் விலையும் உயர்ந்துள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கான வேட்டி சேலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு விநியோகம் செய்யப்படும் என்று கூறியுள்ளார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. எனவே ரேஷன் அட்டைதாரர்கள் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இலவச வேட்டி சேலைகளை வாங்கி கொள்ளலாம் என கூறியுள்ளார். ஆகையால் இதற்காக கடந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு இலவச வேட்டி சேலை திட்டத்திற்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடி முதற்கட்டமாக தமிழக அரசு ஒதுக்கீடு செய்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி பத்தாயிரம் வேட்டி மற்றும் ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சத்தி பத்தாயிரம் சேலைகள் உற்பத்தி செய்யப்பட்ட உள்ளதாக தெரிவித்திருந்தது. இதற்காக நான்காயிரத்தி அறுநூறு மெட்ரிக் டன் நூல் கொள்முதல் செய்துள்ளதாகவும் தமிழக அரசு ஏற்கனவே கூறியிருந்தது. அந்த வகையில் மற்றொரு அறிவிப்பானது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்துள்ளது.
அதாவது மாற்றுத்திறனாளிகள், முதியோர்களுக்கு ரேஷன் பொருட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மூன்று நான்காம் தேதிகளில் விநியோகம் செய்யப்படும் என தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தாயுமானவர் திட்டத்தின் கீழ் முதல்வர்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதில் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. ஆகையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதத்தில் தீபாவளி பண்டிகைக்காக முன்கூட்டியே ரேஷன் பொருட்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது நவம்பர் மாதத்திலும் முன்கூட்டியே வழங்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், கேஸ் சிலிண்டர்களின் விலையானது நீண்ட காலமாகவே நிலையானதாக உள்ளது. இந்த முறையும் சிலிண்டரின் விலை குறைந்தால் நல்லது என்று நுகர்வோர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். தீபாவளி பண்டிகைக்கே குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் மாத துவக்கத்தில் எப்படியும் வீட்டு சிலிண்டர் விலையில் மாற்றம் தென்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலையில் மட்டுமே மாற்றம் தென்பட்டுள்ளது. இதற்கான விரைவான செய்தி இங்கே பார்ப்போம். வீடியோவை முழுமையாக கேளுங்க. பொதுத்துறையை சேர்ந்த Indian Oil, Bharat, Hindustan Petroleum எண்ணெய் நிறுவனங்கள் வீட்டு உபயோகத்திற்கு பதினான்கு புள்ளி இருபது கிலோ எடையிலும் வணிக பயன்பாட்டிற்கு பத்தொன்பது கிலோ எடையிலும் சமையல் கேஸ் சிலிண்டர்களை விநியோகம் செய்கிறது. இந்த நிறுவனங்கள் சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கு ஏற்ப ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் அல்லது இரண்டாவது நாளில் சமையல் சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்து வருகிறது. அதாவது சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலை மற்றும் டாலர் எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு போன்றவற்றில் அடிப்படையில் பெட்ரோல், டீசல், சமையல் சிலிண்டர் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. ஆகையால் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலையின் மாற்றத்தை கருத்தில் கொண்டு எண்ணெய் நிறுவனங்களே சிலிண்டர் விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம் என மத்திய அரசு அறிவுறுத்திவிட்டதால் இந்நிறுவனங்கள் சிலிண்டர் விலையை தீர்மானித்து வருகிறது. அந்த வகையில் இந்த சமையல் சிலிண்டர்களின் விலையானது நீண்ட காலமாகவே மாற்றவில்லை.
உயர்ந்த நிலையிலேயே உள்ளது. எப்போது விலையில் மாற்றம் தென்படும் என்று கஸ்டமர்கள் எதிர்பார்த்தபடியே உள்ளன. கடந்த மாதம் எப்படியும் தீபாவளி பண்டிகைக்கு விலை குறைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அக்டோபர் ஒன்றாம் தேதி சிலிண்டர் விலையானது வெளியான நிலையில் வணிக பயன்பாட்டுக்கான சமையல் கேஸ் சிலிண்டர் விலை பதினாறு உயர்த்தி அறிவித்தது. அதன்படி சிலிண்டர் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்குக்கு விற்பனையானது. ஆகையால் கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பது ரூபாயும், ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முப்பத்தி மூன்று புள்ளி ஐம்பது ரூபாயும், ஜூலை ஒன்றாம் தேதி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐம்பது ரூபாயும், ஜூன் மாதம் இருபத்தி நான்கு ரூபாயும் விலை குறைந்தது. எனவே இந்த மாதமும் விலை குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மாறாக வணிக பயன்பாட்டுக்கான பத்தொன்பது கிலோ எடை கொண்டுள்ள சிலிண்டர் விலை ஆறு மாதங்களுக்கு பிறகு உயர்ந்தது. ஆனால் வீட்டு சிலிண்டரில் மாற்றம் செய்யப்படாமல் எட்நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்கப்பட்டது. ஆகையால் வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர்களின் விலை உயரலாம் என்று இந்த விலை மாற்றங்கள் மக்களின் மாத பட்ஜெட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது.